அரசால் வழங்கப்படும் ஒதுக்கீடு சமூகத்தின் குறிப்பாக இளைஞர்களின் பங்கேற்பை TVET துறையில் ஈடுபடுவதை அதிகரிக்க முயற்சிப்போம் என்று பிரதமர் டத்தோஸ்ரீ AnwarIbrahim கூறினார். சுங்கை பாக்காப்பில் ஒவ்வொரு வாக்காளரும் தேசிய கூட்டணிக்கு வாக்களிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று அக்கூட்டணியின் தேர்தல் இயக்குநரும் கிடா மந்திரி புசாருமான டத்தோஸ்ரீ சனுசி நோர் கூறினார். மஇகாவில் பதவி எடுப்பது முக்கியமல்ல, கட்சிக்கும் சமுதாயத்திற்கும் உழைக்க வேண்டும் என்று மஇகாவின் இளைஞர் மகளிர் புத்ரா புத்ரி பிரிவின் வேட்புமனு தாக்கலின் போது கட்சியின் தேசிய தலைவர் தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் தெரிவித்தார். ஆசிரியர்கள் சுற்றுலா சென்ற பேருந்து ட்ரெய்லரை மோதிய சம்பவத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் அதிகாலை 1:30 மணிக்கு ஜலன் பஹாவ் கிராத்தோங் செல்லும் சாலையில் நிகழ்ந்தது. புலாவ் இண்டா மேற்கு துறைமுகத்தில் தீப்பிடித்த 14 கொள்கலன்களில் 8 கொள்கலன்களில் பற்றி எரியும் தீயை அணைக்கும் நடவடிக்கையை தீயணைப்பு படையினர் தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாட்டுக்கான கோரிக்கைகளை நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்க வாதாட வேண்டும், போராட வேண்டும். பலவீனமான பாஜக அரசை நம்முடைய முழக்கங்களின் வாயிலாக செயல்பட வைக்க வேண்டிய கடமை உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது என்று திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் மு.க. ஸ்டாலின் பேசினார். இந்தியாவுடன் நல்லுறவு ஏற்படவும் இரு நாடுகளிடையேயான பல்வேறு பிரச்சனைகளுக்கு பேச்சுவார்த்தை மூலமும் தீர்வும் விரும்புவதாக பாகிஸ்தான் வெளியுறவு செய்தி தொடர்பாளர் மும்தாஜ் ஜாஹ்ரா கூறினார். ஜப்பானின் பிறப்பு விகிதம் தொடர்ந்து 8வது ஆண்டாக கடுமையான சரிவை கண்டுள்ளது. இது நாட்டுக்கும் நெருக்கடி நேரம் என்று அந்நாட்டின் சுகாதார அமைச்சு ஜூன் 5ஆம் தேதி தெரிவித்தது. உலகளவில் சிறுவர்களுக்கு எதிராக 2023ஆம் ஆண்டு குற்றங்கள் புரிந்தோர் பட்டியலில் இஸ்ரேல் முதலிடத்தில் உள்ளது என்று ஐநா பொதுச் செயலாளர் கூறியுள்ளார். இஸ்ரேலிய படையினர் பிணை பிடிக்கப்பட்ட நால்வரை கடுமையான தாக்குதல் நடவடிக்கைக்கு பிறகு மீட்டுள்ளதாக கூறியுள்ளது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.